அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். அதாவது மெடிக்கல் மாஃபியா நேற்று கூட நம்ம பேசியிருந்தோம். அதாவது வட மாநிலத்தில் 22 பச்சிளம் குழந்தைகள் வந்து இருமல் மருந்து குடிச்சு இறந்துருக்காங்க. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் மாவட்டத்தில் ரங்கநாதன் என்பவர் ஒரு சிரப்பு, அதாவது இருமல் மருந்து சிரப்பில் அதிக அளவு நச்சுத்தன்மை கலந்த தயாரித்து இந்தியா முழுவதும் விநியோகம் பண்ணியிருக்காரு. அந்த ஆய்வில் இவர் தான் வந்து இந்த சிரப்பு குடிச்சு தான் இறந்துருக்காங்க 22 குழந்தைங்களும். அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, 2 அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம எதுக்காக இதை பற்றி நிறைய சமூக தளங்களில் யாருமே பேசலை? ஏன்னா இது ஒரு முக்கியமான விஷயம், வாழ்வாதாரம். மெடிக்கல் மாஃபியா என்பது எல்லாத்தையும் பணத்தை கொடுத்து மறைக்கப்பட ஒரு விஷயமா இருக்குது. அதை பற்றி தான் பேசுகிறோம். அதாவது இன்னைக்கு வந்து தமிழக அரசு வந்து நேற்று 400 மருத்துவ நிறுவனங்களை வந்து ஆய்வு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதை முன்னாடியே பண்ண தமிழக அரசு தவறிவிட்டது. இது போன்ற அதே போல ஒவ்வொரு மாதமும் அதுக்குன்னு ஆய்வாளர்கள் வந்து மெடிக்கலையும் சரி நிறுவனங்களையும் சரி ஆய்வு பண்ணணும். ஆனால் அந்த ஆய்வாளர்கள் சரியான முறையில் ஆய்வு பண்ணாம கையூட்டு வாங்கிட்டு அலட்சிய போக்கா இது போல நடந்ததுனால இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு. சாதாரண பச்சிளம் குழந்தைகள் 22 குழந்தைகள் இறந்திருக்காங்க. இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு வந்து சிபிஐ சிஐடி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல வழக்கு ஒரு வழக்கறிஞர் போட்டிருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணியிருக்குன்னா அதை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதற்கு அரசு தரப்புல அவங்க கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மெடிக்கல் மாஃபியா அதை வந்து அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை வந்து நிறைய இடத்துல பயன்படுத்துறாங்க. அதை தடுக்கணும், இது போல வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். ஏன்னா ஒரு ஜிஹெச்சில் ஏழை எளிய மக்கள் போயிட்டு மருத்துவம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மருந்து வாங்கி கொடுக்கறது எழுதி வெளியே வாங்கிட்டு வாங்கன்னு எழுதி கொடுக்குறாங்க, நம்ம பார்க்குறோம். ஆனால் அதை அரசை கேட்கும் போது அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்றாங்க. இது போல சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது. அது என்ன பண்ணலாம் நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.